ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்கா அமெரிக்காவில் தான் நிற்கிறோம். அமெரிக்காவில் வந்து இன்றைக்கு எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு தான் நின்று கதைச்சு இருக்கிறோம். பாருங்க, நல்ல பூங்கண்டல் சீனியாசி நல்லா பூத்துருக்குது. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்டு போக போகிறோம். ஏன்னு சொன்னால் க்ரோசரி ஐட்டம் எல்லாம் முடிஞ்சுது, அப்போ வேண்ட போகிறோம். அதோட வந்து சைனீஸ் மார்க்கெட்டும் இருக்குது, அதோட அமெரிக்கன் மார்க்கெட்டும் இருக்குது. இன்றைக்கு மூன்று நாலு மார்க்கெட் போக போகிறோம். அப்போ அமெரிக்காவில் வந்து சந்தை நிலவரம் என்ன மாதிரி இருக்குது மார்க்கெட்டுன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து வெளிக்கிட்டோம். அப்போ எங்களோட வீட்டில் வந்து பதினஞ்சு நிமிஷம்தான் மார்க்கெட். அப்போ வந்து மார்க்கெட் போய் அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நாங்கள் வந்து மார்க்கெட்டு போகிறோம். அப்போ போகிற பாதையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வந்து இப்போ எங்கே முதல் இந்திய மார்க்கெட்டுக்கு வரோம்.
ஃபர்ஸ்ட் இந்தியன் மார்க்கெட் போயிட்டு பிறகு ஃபார்மர்ஸ் மார்க்கெட்.
அப்படியே இந்தியன் மார்க்கெட்டும் இருக்குது. அப்போ நான் அங்கே தான் வந்து க்ரோசரி ஐட்டம்ண்டா பெரிய கடை, அது பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் தான். ரெண்டு சூப்பர் மார்க்கெட் எங்கிட்ட இடத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துல தான் இருக்குது. பெரிய சூப்பர் மார்க்கெட் தான், சகல விதமான சாமானும் இருக்கு. இப்போ நாங்கள் அந்த கடையில் போனாலே எங்களுக்கு தேவையான வீட்டு க்ரோசரி ஐட்டம் ஃபுல்லாயே வாங்கலாம். அப்போ வந்து நாங்கள் வந்து மாதத்தில் டூ டைம் போகிறோம். நாங்கள் டூ டைம் வந்து போய் வேண்டி கொண்டு வந்து வச்சோம்னா காரணம் எங்கள்ட இடத்துல இருந்து கிட்டத்தான்.
யா.
ரெண்டாவது நாங்கள் வந்து ஃபிஃப்டீன் டேஸுக்கு ஒருக்கா தான் கடையை போகிறோம். நாங்கள் இன்றைக்கு போய் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸுக்கு தேவையான சாமான் தான் இன்றைக்கு வாங்க போகிறோம். அப்படியே மரக்கறி வந்து அங்கால ஃபார்மஸ் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அங்கே போனால் நல்ல மரக்கறிகள் இருக்குது. இந்தியன் கடையில இருக்குது, ஆனால் அங்கே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்போ நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் வந்து அமெரிக்காவில் வந்து மார்க்கெட்டுகள் எப்படி இருக்குது என்ன மாதிரி என்று சொல்லி அதையும் காட்டுறது தான் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். அப்படியே நாங்கள் கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ. நாங்கள் வந்து இது
என்ன கொண்டே
டென் ஓ கிளாக் தான் ஓப்பன் பண்ணுவாங்க, இனித்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ என்ன நேரம்? இதெல்லாம் வந்து வண்டியில் எடுத்துட்டு நாங்கள் உள்ளுக்கு போய் சாமான் எடுக்க போகிறோம்.
இந்தியாவில் பாருங்க, அரிசி எல்லாம் நிறைய வெரைட்டியில் இருக்குது. பத்து பதினஞ்சு வெரைட்டியில் அரிசி இருக்குது. பாஸ்மதி ரைஸ்லேருந்து புழுங்கல் அரிசிலேருந்து பச்சை அரிசிலேருந்து எல்லாமே இருக்குது. இந்தியாவில் பாருங்க, தானிய வகைகள் ஃபுல்லாக இருக்குது. உளுந்து, பயறு, கவுப்பி, சகல விதமான தானிய வகைகளும் இருக்குது. அங்கால வந்து சகல விதமான டீ டீ தூள், அதாவது தேயிலை தூளில் சகல விதமான தேயிலை தூளும் இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டியில் இருக்குது. இன் மற்ற பக்கம் வந்து எல்லாமே வீடியோவில் காட்டலைன்னா மற்ற பக்கத்தில் பாருங்கள், இந்தியாவில் வந்து இதுகள் எல்லாமே இருக்குது. சோயா மீட் ஐட்டங்கள், பப்படம் எல்லாமே இருக்குது. இந்தியாவில் பாருங்க, அந்த பாயாச ஐட்டங்கள், இந்தியாவில் வந்து குத்து விளக்கு ஐட்டங்கள், சட்டி பானை, மண் சட்டி எல்லாம் பாருங்க இருக்குது. மண் சட்டிகள், கல் சட்டி, இந்த குடம் எல்லாம் பாருங்க இருக்குது. அந்த சின்ன குடம் எல்லாமே இருக்குது. தேயிலை வடியிலேருந்து சகலதுமே இருக்குது பாருங்க. மற்ற மாவும் வந்து எல்லா மாவும் இருக்குது. குரக்கன் மாவிலேருந்து கொள்ளு, திணை எல்லாமே சகல விதமான மா வகைகளும் இருக்குது. எல்லாமே நேரடியாக இந்தியாவிலிருந்தால் இங்கே வந்து கொடுக்கணும் கொண்டு வந்து. இங்கே பாருங்க, புட்டை விற்கிற கண்டு சொல்லி புட்டை விற்கிற கண்டு அங்கேருந்தே மா வருது. புட்டு இடியப்பமாக விற்கிறக்குமா. நாங்கள் இதில் வந்து பாருங்க, இதில் அப்படம் வந்து எடுக்கிறோம். அப்படங்கள் இந்தியாவில் வந்து பாருங்க, அப்படத்தில் ஏழு எட்டு வெரைட்டியில் இருக்குது. அதாவது இந்தியாவில் வந்து குஜராத்து, கேரளா அந்த பக்கத்தில் இருந்தும் வருது. மற்றது வந்து இதில் பாருங்க, சோயா மீட் இருக்குது. ஜப்னா யாழ்ப்பாண சோயா மீட்டுன்னு சொல்லி ஸ்ரீலங்காவிலேருந்தே கொண்டாந்து சோயா மீட் எல்லாம் கொண்டாந்து விற்கணும். இந்தியாவில் பாருங்க, பாருங்க இந்த சீரக ஐட்டங்கள், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கருவா, அது சகலதுமே இருக்குது. அப்போ நாங்கள் வந்து சாமான் எல்லாம் வாங்கிட்டு இப்போ வந்து போய்க்கொண்டிருக்கிறோம். போயிட்டு இந்த வீ அதோட வந்து பாருங்க, சிவத்த ரெட் மிளகாயும் போட்டிருக்காங்க. இதில் பாருங்க, காளான் ஐட்டம் பாருங்க இருக்கு. இங்கே எவ்வளோ வெரைட்டியில் இருக்குன்றது. இதில் பாருங்க, சின்ன காளான் இருக்கு, நல்லா இருக்குது பார்க்க.
இப்போ நாங்கள் வந்து மரக்கறி எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் வாங்கிட்டோம். அப்போ மரக்கறிகள், பயறு உளுந்துகள், மற்ற வீட்டுக்கு பலசரக்கு சாமான் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டை போகிறது தான் போய்க்கொண்டிருக்கிறோம். இங்கே ஜோர்ஜியாவில் வந்து பெரிய இந்தியன் மார்க்கெட் வந்து பெரிய ரெண்டு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதோட வந்து சைனீஸ் மார்க்கெட்டுகளும் இருக்குது. சைனீஸ்கார இப்போ சீனாலேருந்து கொண்டு வந்து பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே வந்து மரக்கறியிலேருந்து பலசரக்கு ஐட்டத்துலேருந்து காய்கறிகள், பழங்கள், சகல விதமான ஐட்டமும் இருக்குது. அதை மாதிரி அமெரிக்கன் மார்க்கெட்டும் ரெண்டு மூணு இருக்குது. அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸுகள், பழங்கள், அதோடு வந்து தானிய வகைகள்லேருந்து எல்லா நாட்டுக்காரரும் வாங்கக்கூடிய அளவு வாங்குகிற மாதிரி எல்லா விதமான பொருட்களும் போட்டிருக்கணும். அப்போ நீங்கள் வந்து இன்றைய மார்க்கெட் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மார்க்கெட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு, உங்கள் உங்கள் நாடுகள்லையும் மார்க்கெட்டுகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்போ காணொலியை பற்றிய கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற காணொலிகள் வந்து தொடர்ந்து என்னுடைய சேனலில் வரும். உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். கரு உங்களுடைய கருத்துக்களை வந்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் நீங்கள் இந்த பொறுமையாக இருந்து காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.